சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 62 அதனுடைய 5வது வசனம், என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஆத்துமா கலங்கி போயிருக்கிறதா? உங்களுடைய ஆத்துமா சோர்ந்து போயிருக்கிறதா? உங்களுடைய ஆத்துமா கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை நோக்கி அமர்ந்திருங்கள், தேவ சமூகத்திலே காத்திருங்கள், தேவனுடைய பாதத்திலே ஸ்தோத்தரித்து கொண்டே இருங்கள். தேவ சமூகத்திலே ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் நம்பினதை, எதிர்பார்த்ததை, வேண்டிக் கொண்டதை, விண்ணப்பம் பண்ணினதை தேவன் உங்களுக்கு செய்வதற்கு வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறார். இன்றைக்கு நிறைய பேருடைய ஆத்துமா குழம்பி போயிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம், உடைக்கப்பட்டு இருக்கலாம், வியாகுலப்பட்டு கொண்டிருக்கலாம், நித்தம் நித்தம் போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கலாம், நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். எதை நினைத்தும் நீங்க கலங்காதீங்க. தேவனுடைய சமூகத்துல அமர்ந்து கர்த்தரை நோக்கி துதித்து கொண்டே இருங்கள், கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டிருங்கள். நீங்கள் நம்பினது உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். நீங்கள் எதிர்பார்த்ததை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு நிறைய பேர் காரியம் வாய்க்கலையே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கலாம், காரியம் வாய்க்கலையே என்று சொல்லி கலங்கி போயிருக்கலாம், எனக்கு எதுவுமே இந்த வருஷத்துல நடக்கலையே என்று சொல்லி மனபாரத்தோடு மனக்குழப்பத்தோடு நீங்கள் இருக்கலாம். எதை நினைத்து சோர்ந்து போகாதீங்க. தேவ சமூகத்துல அமர்ந்திருங்க, காத்திருங்க, அவரை நம்பிக்கொண்டிருங்க, அவர் மேல் நம்பிக்கையாயிருங்க. அவரை துதிக்க, அவரை ஸ்தோத்தரிக்க ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. நீங்க நம்பினதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்த்ததை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். நீங்கள் காத்திருக்கிற காரியத்துல உங்களுக்கு அற்புதம் செய்வார். சோர்வுகளை மாற்றுகிற தெய்வம், கலக்கங்களை மாற்றுகிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் நம்பினதை நிச்சயம் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரை நம்பினது வரும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த பிள்ளைகள் அநேக நாட்களாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்துல உங்களுக்கு ஆண்டவரே வழிகளை திறங்கப்பா, வாசல்களை திறங்கப்பா. நம்பினது அற்புதமாய் கைகூடி வரட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.